நாங்கள் வந்து India கிட்டேருந்து நிறைய பொருட்கள் வாங்குறோம், ஆனால் India வந்து நிறைய பொருட்கள் எங்ககிட்டேருந்து வாங்க மாட்டேங்குது அப்படிங்கிறத வந்து ஒரு கன்சர்னாக வந்து சொல்கிறாரு. சவுதியிலேருந்தோ வர்ற ஆயிலை காட்டிலும் Russia லேருந்து கிடைக்கக்கூடிய ஆயில் வந்து விலை கம்மியானது.
நம்ம India எவ்வளோக்கு சேலஞ்சஸை ஃபேஸ் பண்ண போகுது?
ஆனால் அதே சமயம் வந்து அமெரிக்கன் சைடு வந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, நீங்கள் வந்து எங்களுக்கு அதிகமான வரி போடுறீங்க.
அசைவ பால்னா ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் என்ன?
ஆடோ மாடோ வந்து வெட்டுறாங்கல்ல, அப்போம்போது அதுலேருந்து வடியக்கூடிய ரத்தங்களை வந்து சேகரித்து
இதை நம்ம India வில் அக்செப்ட் பண்ணிக்க மாட்டாங்கல்ல.
ரத்தம் கலந்த வந்து அதான் வந்து பிளட் மீல்னு சொல்கிறாங்க. அதை கொடுத்துட்டு அது மூலமாக வர்ற பாலை வந்து.
சமீப நாட்களாகவே India வுக்கும் america வுக்கும் இடையில வர்த்தகம் ஒரு வாக்குவாதமா மாறி இருக்கு. இதுக்கான காரணம் தான் என்ன? இதுக்கு பின்னாடி இருக்க பின்னணி என்ன? இது பத்தி இன்னைக்கு நம்ம பேச போற நிகழ்ச்சியில மாதவன் கூட பேசலாம்.
வணக்கம் கண்மணி.
வணக்கம்.
லாஸ்ட்டு ஒரு ஒன் மந்த்தாகவே வந்து இந்த பிரச்சனை போயிட்டுருக்கு. ஸோ நார்மலாகவே வந்து DonaldTrump வந்து ஒரு அடாதடி ஒன்று சொல்கிற தடாலடியான ஆள். ஸோ எப்போவுமே வந்து பரபரப்பாக இருப்பார். தன்னை சுற்றியே வந்து அந்த பரபரப்பு இருக்கணும் அப்படின்னு எதிர்பார்ப்பார். ஈவன் வந்து அவரோட கேம்பெயின் பீரியட்லேயே வந்து பல தடாலடி அறிக்கைகளை வெளியிட்டு ஒட்டுமொத்த உலகத்தையுமே வந்து என்ன பண்ண போகிறாருன்னு தெரியலையே அப்படிங்கிற மாதிரி வச்சுருந்தாரு. ஸோ அதோட நீட்சி தான் வந்து இந்த சமீபத்தில் வந்த டேரிஃப் வரலாம். இதுக்கு முன்னாடி வந்து அந்த ரெசிப்ரோகேட்டிவ் டேக்ஸ் கொண்டு வந்தார். எண்பது பர்சன்ட் போடுவேன், தொண்ணூறு பர்சன்ட் போடுவேன், நூற்றி பத்தெல்லாம் போடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு வயிற்றுல புளியை கரைச்சி அதெல்லாம் இல்லை அப்படின்ட்டு அப்புறம் ஓரளவுக்கு நார்மலானார். இப்போ வந்து India வுக்கு வந்து டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்ட் அப்படிங்கிறதுல வந்து நிற்கிறாரு. அவர் சொல்கிற மேக்ஸிமம் என்னென்னா, நாங்கள் வந்து India கிட்டேருந்து நிறைய பொருட்கள் வாங்குகிறோம், ஆனால் India வந்து நிறைய பொருட்கள் எங்ககிட்டேருந்து வாங்க மாட்டேங்குது அப்படிங்கிறத வந்து ஒரு கன்சர்னாக வந்து சொல்கிறாரு. ஆனால் டேட்டாஸும் அதை தான் சொல்லுது. இப்போ நம்ம வந்து போன ஃபினான்ஷியல் இயரில் வந்து ஒரு eighty billion dollar American dollar வந்து நம்ம வந்து எக்ஸ்போர்ட் பண்ணியிருக்கிறோம் India விலேருந்து america வுக்கு. ஆனால் வந்து america ட்ட நம்ம வாங்கினது பார்த்தீங்கன்னா அதோட பாதி அமௌண்ட் தான் வந்து வாங்கியிருக்கிறோம். கிட்டத்தட்ட வந்து thirty nine point eight billion dollars தான் வந்து நம்ம america லேருந்து வாங்கியிருக்கிறோம். ஸோ இதை வந்து ஒரு ரெண்டையும் வந்து ஈக்குவல் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு டோனில் வந்து DonaldTrump இறங்கியிருக்கிறாரு. ஸோ அதுக்கு வந்து எந்த அளவுக்கு வந்து India ரெஸ்பாண்ட் பண்ண போகுது அப்படிங்கிறத பொறுத்து தான் பார்க்கணும். அதை வந்து ஒரு பேஸாக வச்சு தான் வந்து அவர் இந்த வரியையும் வந்து அறிவிச்சிருக்காரு.
ஆனா அண்ணா, இந்த டேரிஃப்னால நம்ம India எவ்வளோக்கு சேலஞ்சஸை ஃபேஸ் பண்ண போகுது? அது எல்லாருக்குள்ளேயுமே இருக்க ஒரு டவுட்.
இல்லை போகும் India வில் வந்து அமெ america வுக்கு போக போகிற ஒவ்வொரு பொருளுக்குமே வந்து நாங்கள் வந்து இருபத்தஞ்சி பர்சன்ட் போட போகிறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ என்ன அப்படின்னா, இயல்பில் வந்து மார்க்கெட்டை பொறுத்த வரைக்கும் நம்மளுக்கான ஒரு பெரிய ஸ்கோப் வந்து america வில் இருக்குது. இப்போ இன்றைக்கி வந்து India விலேருந்து america வுக்கு போட போகிற முக்கியமான பொருட்கள்னு பார்த்தா ஃபார்மசூட்டிகல்ஸ் பொருள் போகுது, மருந்து பொருட்கள் போகுது, அது போக வந்து ஜெர்ம்ஸு, ஆபரண பொருட்கள்லாம் வந்து India விலேருந்து அதிகமாக வந்து யூஎஸில் இதுவாகுது. அதே மாதிரி பெட்ரோலியம் ஜெல்லிஸ் போகுது, இது போக கார்மெண்ட்ஸ் போகுது, ஷூஸு, லெதரு, இந்த மாதிரி ஐட்டங்கள் போகுது. ஒன்ஸ் வந்து இது america வந்து அதிகமான வரி விதிக்கிறாங்க அப்படின்னா america வுக்கு அனுப்ப முடியலை அப்படின்னா இதை வேற எங்கேயாவது ஒரு நாட்டுக்கு நம்ம அனுப்பணும்.
இல்லைனா வந்து ஷார்ட்டேஜ் வரும். ஸோ வேறு எங்கேயாவது நமக்கு இன்னொரு மார்க்கெட் ஓப்பன் ஆகணும். ஸோ அது வரைக்கும் இந்த ஸ்ட்ரகிள் வந்து போயிட்டு இருக்கும். இதுக்கிடையில பேச்சுவார்த்தையும் நடந்துகிட்டு இருக்கு, நீங்கள் வந்து இந்த வரியை கொஞ்சம் குறைக்கணும் அப்படின்ட்டு. ஆனால் அதே சமயம் வந்து அமெரிக்கன் சைடு வந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, நீங்கள் வந்து எங்களுக்கு அதிகமான வரி போடுறீங்க.
america ஒரு வளர்ந்த நாடு, நம்ம India வளர்ந்துக்கிட்டு இருக்க நாடு. ஸோ அவங்களுக்கு இவ்வளோ டேரிஃப்ன்றது சாதாரணம், ஆனால் நமக்கு அது சாதாரணம் இல்லைல்ல.
இல்லை, இப்போது அதை தான் வந்து trump வந்து அவரோட தேர்தல் பரப்புரையும் போதே சொன்னார். இப்போ அந்த மகா கேம்பெயினே வந்து அப்படி தான் போடுது, மேக் america கிரேட் அகைன்ங்கிறதே வந்து என்னென்னா, உள்ளூர் உற்பத்தியை வந்து நான் பெருக்க போகிறேன், வெளிநாடுகள்லேருந்து வாங்குகிற பொருட்களை வந்து குறைச்சிட்டு உள்ளே வந்து நாங்கள் எங்கள் நாட்டுக்குள்ளேயே வந்து உற்பத்தி நாங்கள் அதிகரிக்க போகிறோம் அப்படின்னு வந்து சொன்னார். இது வந்து அமெரிக்கன்ஸ்க்கே வந்து பெரிய பேக் ஃபயர் ஆச்சு. உள்ளூரில் வந்து உள்ளூர் உற்பத்தி வந்து குறைய ஆரம்பிச்சது. இன்னும் ரா மெட்டீரியல்ஸ்க்கு வந்து அவங்க வெளிநா வெளிநாடுகளை நம்பி இருக்கிறாங்க. ஸோ ரா மெட்டீரியல்ஸே இல்லைன்னா அவங்களால வந்து ப்ரொடக்ஷன் பண்ண முடியாது. ஸோ இதோட நீட்சியாக வந்து என்னாச்சு அப்படின்னா, பொருட்களோட விலைகள் வந்து கடுமையாக ஏற்றப்பட்டுச்சு.
ம்
அத்தியாவசிய பொருட்களே வந்து விலையேறிச்சு, உணவுப் பொருட்கள் உட்பட. இந்த சுச்சுவேஷன் வந்து தவிர்க்கிறதுக்கு தான் வந்து அவர் வந்து அந்த ஃபஸ்ட்டு சொன்ன டேரிஃப்லேருந்தே இறங்கி வந்தார். நாங்கள் அவ்வளோ வரி போடல, கம்மி பண்ணிக்கிறோம் அப்படின்னு கம்மி பண்ணாங்க. ஆனால் வந்து என்னென்னா, அவர்கிட்ட பொறுத்த வரைக்கும் இந்த மாதிரியான கொள்கைகள் எதுவுமே வந்து செல்லுபடியாகாது.
ம்
நீ போடுறியா, பதிலுக்கு நானும் போடுவேன், அப்படியான ஒரு மனிதர் தான் வந்து DonaldTrump. ஸோ வந்து அவர் அந்த அளவுக்கு விட்டு கொடுக்குற ஆளாத்து வந்து தெரியல, பார்ப்போம்.
இப்போது ரீசெண்டாக வந்து ஆப்பிள் ப்ராடக்ட் பற்றி ஒரு இஷ்யூ க்ரியேட் ஆச்சு. அது என்னன்னா, நீங்கள் வந்து ஆப்பிள் ப்ராடக்ட்டை India வில் மேனுஃபேக்சரிங் பண்ண முடியாதுன்னு. இந்த டேரிஃப்னால ஆப்பிள் ப்ராடக்ட்டோட மேனுஃபேக்சரிங் ஸ்டாப் ஆக சான்சஸ் இருக்கா?
இப்போ america வில் செல்லாகிற அதிகமான ஆப்பிள் ஃபோன்கள் வந்து India விலேருந்து போனது தான். இன்னொன்று வியட்நாமில் வந்து அவங்களோட ப்ரொடக்ஷன் யூனிட்டை வந்து இது பண்ணிட்டாங்க, ஸ்டாப் பண்ணிட்டாங்க. ஸோ India வில் தான் வந்து மெஜாரிட்டியான வந்து ப்ரொடக்ஷன் பிளான்ட் இருக்குது. ஸோ வந்து அவங்களுக்கு வேறு வழி கிடையாது. சாரி, இதே இதை வந்து ஆப்பிள் வந்து India வில் க்ளோஸ் பண்ணுறாங்க அப்படின்னா வேறு எங்கே வைப்பாங்க,
ஆமாம், அது ஒரு கொஷின் மார்க்.
வேறு எங்கே வைப்பாங்க? இன்னொன்று என்னென்னா, தொழில் தொடங்குறதுக்கோ அதுக்கான அனுமதி பெறுறதோ வந்து america வை காட்டிலும் India வில் உங்களுக்கு ஈஸியாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க.
நம்ம CrudeOil India வுக்கும் Russia வுக்கும் இருக்கிற உறவு அது. நான் CrudeOil உங்ககிட்ட வாங்குறேன், பதிலுக்கு நாம அதுக்குள்ள நமக்குள்ள இருக்க கமிட்மெண்ட்டு. இதுக்கு நடுவில் america வர்றதுக்கான ரீசன் என்ன?
இல்லை, that's why they are எக்ஸிஸ்ட்ல.
First அவங்க வரலாமா? அது கரெக்டா?
இல்லை இல்லை, அதாவது உலக லெவலில் வந்து ஒரு பஞ்சாயத்து பண்ணுற ஒரு லோக்கல் ரவுடி இதுன்னா வந்து அது america தான்.
trump.
இது இன்னைக்கு நேற்று கிடையாது. சுதந்திரம் வாங்கி யுஎஸ்எஸ்ஆருக்கும் இன்னைக்கு Russia வுக்கும் அன்னைக்கு இருந்த யூஎஸ்க்கும் அந்த ஆரம்ப பஞ்சாயத்து என்னென்னா, இந்த உலகம் இப்போ உலக போர் முடிஞ்சுது, அடுத்து யார் வந்து இங்கே பெரிய ஆள் அப்படிங்கிறத ப்ரூவ் பண்ணணும்னு பல கோதால இறங்கியிருக்கிறாங்க. ஸோ இப்போ வந்து america வந்து என்னமோ வந்து உலகத்திலே நாங்கள் தான் புனிதர் மாதிரியும் போப்பாண்டவருக்கு அடுத்து நாங்கள் தான் வெள்ளை உடை போட்டுக்க போகிற மாதிரியும் தான் வந்து trump பேசுவார். ஆனால் அவர் வந்து இப்போ காசால நடக்கிறத பற்றி என்ன பேசியிருக்காரு கடைசி இன்னைக்கு இது அசாப் இன்னைக்கு டேட்டில் வந்து எழுபத்தி ரெண்டு பேர் வந்து இறந்துருக்காங்க காசால.
ஆமாம்.
trump வந்து அவரோட ட்ரூத் இதில் வந்து சொல்லிட்டாரா இது கண்டனத்துக்குரியது, இல்லை பெஞ்சமின் நெத்தன்யாவை கூப்பிட்டு வச்சு பேசிட்டாரா? அதெல்லாம் பேச மாட்டார். ஏன் அப்படின்னா அவருக்கு Russia மேலே ஆகாது. ஸோ என்ன பண்ணுவார் அப்படின்னா, நீ america வை வந்து கிரேட் அகைன்னு நீங்கள் சொல்கிறதா இருந்தால் வேறு எல்லாரையும் வந்து மட்டம் தட்டணும்.
ஸோ அதுக்காக ஓகே.
Russia மேலே ஆல்ரெடி வந்து பொருளாதார தடை இருக்குது, america வந்து விதிச்சிருந்தாங்க உக்ரைன் போகிறப்ப.
ம் ம்
ஸோ நம்ம வந்து அவங்க கிட்ட இருந்து Russia கிட்ட இருந்து வாங்குறதுக்கு ஏன் அப்படின்னா நமக்கு வந்து விலை வந்து கம்மியாக கிடைக்குது. இப்போ நீங்கள் வந்து ஒரு மார்க்கெட் போகிறீங்க, ரெண்டு மூணு கடை இருக்குது, எங்கே வந்து உங்களுக்கு கம்மியாக கிடைக்குதோ உங்களோட நீடை சாட்டிஸ்ஃபை பண்ணுறாங்களோ அங்கே நீங்கள் வாங்க போகிறீங்க. நீ இங்கே தான் வாங்கணும்னு உங்களை யாரும் வந்து கட்டாயம் பண்ண முடியாது.
ம்
அன்டில் அன்லெஸ் வந்து என்னென்னா இது வந்து ஒரு குளோபல் அவுட்ரீச்சான வந்து ஒரு உலகம். இப்போ நீங்கள் அவர் வந்து என்ன பண்ணுவார் அப்படின்னா, இப்போ america லேருந்து நமக்கு வரக்கூடிய வரக்கூடிய ஃபேவர்ஸ் எல்லாம் வந்து நிறுத்துறம்பார்.
ம் ம் ம்
அப்படியான ஆள் தான் வந்து DonaldTrump. நாங்கள் வந்து எங்கள் இஷ்டத்துக்கு தான் நாங்கள் பண்ணுறோம், ஆமாம் நீங்கள் பண்ணிக்கங்க, நான் என்னால் முடிஞ்சதை பண்ணுறேன் அப்படின்ட்டு அவர் அவரோட வேலைகளை பண்ண ஆரம்பிப்பார். இப்போ டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ்னு சொல்லி ரெண்டு நாள் கூட ஆகலை, அதுக்குள்ளேயே வந்து நீங்கள் மறுபடியும் வந்து Russia கிட்ட வந்து வர்த்தக உறவு வச்சுக்கிட்டீங்கன்னா நான் இன்னும் கூட்டுவேன் அப்படிங்கிறார்.
ஆமாம்.
இருபத்தஞ்சு ஐம்பது நாள் ஆச்சரியப்படுறதுக்குல அவரால் அறிவிக்க முடியும், அவர் அப்படியான நபர் தான்.
ஆனால் இதில் Russia வோட நிலைப்பாடு என்னவா இருக்கு?
இல்லை, Russia வந்து ஓப்பன் த்ரெட்டே வந்து கொடுத்துருந்தாங்க.
என்ன?
Russia வோட முன்னாள் அதிபர் வந்து திமித்ரி வந்து என்ன சொல்லியிருந்தார் அப்படின்னா, நீங்கள் வந்து எங்களோட வர்த்தகத்தை தலையிடாதீங்க, நாங்கள் வந்து லெஜிட்டிமேட்டாக வந்து ட்ரேட் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம்.
ஆ ஓகே.
இப்போ சொல்லப்போனால் வந்து நம்ம மட்டும் வந்து Russia கிட்டேருந்து வாங்கலை, ஐரோப்பியன் கண்ட்ரிஸ் நிறைய கண்ட்ரிஸ் வந்து Russia கிட்டேருந்து வாங்கிக்கிட்டு இருக்காங்க.
ம்
குளோபல் மார்க்கெட்டில் வந்து மிடில் ஈஸ்ட்லேருந்து வர மிடில் ஈஸ்ட் கண்ட்ரீஸ்லேருந்து வர ஆயிலுக்கு வந்து எப்போவுமே விலை ஜாஸ்தி.
ம்
இப்போ யுனைடெட் அரப் நேஷன்ஸாக இருக்கட்டும், யுஏஇல இருந்தோ இல்லை கத்தாரில் இருந்தோ சவுதியிலேருந்தோ வர்ற ஆயிலை காட்டிலும் Russia லேருந்து கிடைக்கக்கூடிய ஆயில் வந்து விலை கம்மியானது.
ம்
பேரலுக்கு அஞ்சு டாலர் வரைக்கும் கம்மியாக கிடைக்கும் அப்படின்ட்டு வந்து ஒரு டேட்டா சொல்கிறாங்க. ஸோ கம்பேரிட்டிவ்லி வந்து India வந்து என்னென்னா ஒரு கம்மியான ஒரு பட்ஜெட்டுக்கு போக பார்ப்பாங்க. இப்போ இன்றைக்கி வந்து நம்ம Russia ட்ட வந்து ஒரு தேர்ட்டி நைன் பர்சன்டேஜ் வாங்குறோம். ஒட்டு மொத்தமாக உலகம் ஃபுல்லாக கிட்டத்தட்ட முப்பத்தொம்போது நாடுகள்கிட்ட நம்ம என்ன ஆயில்ஸ் வந்து வாங்கிட்டு இருக்கிறோம்.
ம் ம்
Russia வந்து ஒரு பார்ட் அதில் அவ்வளோதான். அது போக வந்து மிடில் ஈஸ்ட் கண்ட்ரீஸில் வாங்கிட்டு இருக்கோம், ஆப்பிரிக்கன் கண்ட்ரீஸில் சில கண்ட்ரீஸில் நம்ம வாங்குறோம்.
ஸோ அப்போ இதனால நமக்கு எந்த பாதிப்பும் வரப்போகிறது இல்லையா?
இல்லை, இப்போது இப்போ India வந்து சப்போ இப்போ ரந்தீர் ஜெய்ஸ்வால் வந்து என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, இந்திய வெளியுறவுத்துறையோட செய்தி தொடர்பாளர் என்ன சொல்லியிருக்காருன்னா, இது வந்து america வந்து எங்களை கட்டுப்படுத்துறது வந்து ஒரு சரியில்லாத செயல், India வந்து அதான அதுக்கோட தேவைகளை பொறுத்து வந்து நாங்கள் முடிவெடுப்போம், இந்த மாதிரி வந்து எங்களை த்ரெட்டன் பண்ணக்கூடாது america அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு.
ஆயில் விஷயத்தில் மட்டும்.
இப்போ திருப்பி அதே தான், இப்போ Russia கிட்டேருந்து நம்ம வாங்கலை அப்படின்னா நமக்கு தேவையான அந்த முப்பத்தொம்போது பர்சன்டேஜை வேறு யார்கிட்டயாவது இருந்து வாங்கணும்.
ஆமாம்.
இப்போ Russia தான் இருக்கிறதுலே கம்மியான அமௌண்ட்டில் வந்து நம்மளால் வாங்க முடியுது அப்படின்னா அந்த முப்பத்தொம்போது பர்சன்டேஜை இதை விட ஹையான மார்க்கெட் இருக்க ஒரு இடத்துல இருந்து நம்ம வாங்கணும்.
ம்.
அப்போது விலை வந்து ஏற ஆரம்பிக்கும். ஸோ அது இந்த விலையேற்றம் வந்து பொதுமக்கள்கிட்ட எதிரொலிக்குமா, சந்தை மதிப்பு வந்து உயருமா அப்படின்னா கவர்மெண்ட் அதை முடிவு பண்ணுவாங்க. சப்போஸ் வந்து அவங்களால அதை பேர் பண்ண முடியலை அப்படின்னா இந்தியாவில் பெட்ரோல் டீசல் விலை வந்து ஏற ஆரம்பிக்கும்.
ஆனால் அது வந்து இன்னொரு முக்கியமான விஷயம், இப்போ ரீசெண்டாக இதாக இருக்கிறது அசைவப்பால். அசைவப்பால்னா ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் என்ன? அதை ஏன் america நம்ம மேலே திணிக்கிறதுக்கே ரொம்ப ட்ரை பண்ணுது?
இல்லை இல்லை அவங்க திணிக்கலாம் ட்ரை பண்ணலை. அவங்க வந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இப்போ இந்தியாவில் கிட்டத்தட்ட வந்து ஒரு two point seven billion dollar வரைக்கும் யூஎஸ்லேருந்து வந்து நமக்கு டைரி ப்ராடக்ட்ஸ் வருது.
பால்ல இருந்து, தேன்ல இருந்து இந்த மாதிரி வந்து நமக்கு வந்து இம்போர்ட் ஆகிட்டு தான் இருக்குது இந்தியாவுக்கு. அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இப்போ வந்து அவங்களோட அந்த பண்ணைகளில் வந்து இருக்கிற மாடுகளுக்கு வந்து தீவனமாக வந்து பிளட் மீல் அப்படின்னு ஒன்று கொடுக்குறாங்க. பிளட் மீல் அப்படின்னா இப்போ நம்ம ஊரில் வந்து மாடுகளுக்கு நம்ம என்ன தீவனம் கொடுப்போம்? இலதலை கொடுப்போம், புண்ணாக்கு கொடுப்போம், அந்த கடலை கொட்டை இதெல்லாம் கொடுப்போம்.
புல்லு எல்லாம்.
அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இந்த இறைச்சி கூடங்களில் இப்போ ஆடோ மாடோ வந்து வெட்டுறாங்கல்ல, அப்போம்போது அதுலேருந்து வடியக்கூடிய ரத்தங்களை வந்து சேகரித்து அதை ப்ராசஸ் பண்ணி அதை வந்து மாட்டுகளுக்கு அடிக்கக்கூடிய தீவனங்களை வந்து கலந்து கொடுக்குறாங்க. ஸோ இதனால் வந்து என்ன பெனிஃபிட் கிடைக்கும் அப்படின்னா, மாடுகள் வந்து சீக்கிரத்திலே வந்து சதைப்பிடிப்புள்ளதாகவும் பால் அதிகமாக வந்து சுரக்கும் அப்படின்னு வந்து ப்ரூவ் பண்ணியிருக்காங்க.
ம்.
ரிசர்ச் ஆர்டிக்கிள்லேயே கூட இருக்குது, சயின்ஸ் டைரக்டில் மாதிரியான ஆய்வு இதழ்கள்லேயே கூட வந்து அதெல்லாம் வந்து பாசிபிள் இருக்குது, நல்ல வந்து ரிச் புரோட்டீன்ஸ் வந்து கிடைக்கும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஸோ இதனால் வந்து என்னென்னா,
ஆனா இத நம்ம இத நம்ம India ல அக்செப்ட் பண்ணிக்க மாட்டாங்கல்ல.
அதுதான் அங்கே பிரச்சனையாக இருக்குது. இப்போ america வந்து என்னென்னா, நார்மலாக வந்து ஒரு ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு பால் கறக்கக்கூடிய மாடை வந்து இந்த புரோட்டீன் அதிகமாக உள்ள தீவனங்கள் மூலமாக அதிகமாக வந்து பால் கறக்க வைக்கலாம் அப்படிங்கிற வந்து இது பண்ணுறாங்க. ஆனால் India வந்து அதோட கலாச்சார பின்னணியில் வந்து இருந்து எதிர்க்குது.
ம்.
நாங்கள் வந்து பசு பசும்பாலே வந்து ஒரு தெய்வீகமாக வந்து பார்க்கக்கூடிய ஒரு நாடு. ஸோ வந்து மாட்டுக்கே வந்து நீங்கள் வந்து நான்வெஜ் இதை கொடுத்துட்டு அந்த ரத்தம் கலந்த வந்து அதான் வந்து பிளட் மீல்னு சொல்கிறாங்க. அதை கொடுத்துட்டு அது மூலமாக வர்ற பாலை வந்து எங்களால் ஏற்றுக்க முடியாது, ஒரு நூற்றி நாற்பது கோடி பேரோட நம்பிக்கையை அசைச்சு பார்க்குற செயல் இது, ஸோ இது வந்து நாங்கள் ஏற்றுக்க மாட்டோம் அப்படின்னு சொல்கிறாங்க.
ம்.
ஆனால் வந்து பல இப்போ பாலுக்கு மட்டும் கிடையாது, இப்போ மீன் வளர்ப்புலையும் வந்து அதை யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க. ஈவன் வந்து இந்த மரக்கன்று செடி நடும்போது கூட உரமாக வந்து அந்த பிளட் மீல்ஸை வந்து யூஸ் பண்ணுறாங்க. ஸோ இதில் வந்து சமரசம் பண்ண மாட்டோம் அப்படின்னு அவங்க இருக்காங்க. ஆனால் வந்து என்னென்னா, தானிய உற்பத்தியிலையும் வந்து ஒரு கோல் அட்டைன் பண்ணணும் அப்படின்னு வந்து யூஎஸ் வந்து தொடர்ந்து முயற்சி பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அதோட நீட்சி தான் வந்து இந்த பிளட் மீல் சேர்ந்த அந்த பால் ப்ராடக்ட்ஸு. ஸோ அதுக்கு வந்து India ஒருபோதும் வந்து நாங்கள் ஓகே சொல்ல மாட்டோம்னு வந்து விடாப்பிடியாக இருக்காங்க. பார்ப்போம் எந்த அளவுக்கு போய் நிற்கிது அப்படின்னு.
India வுக்கும் america வுக்கும் இடையிலான இந்த வர்த்தக போர் வந்து இன்னும் நீடிக்குதா இல்ல இதோட ஸ்டாப் ஆகுதா அப்படின்னு நம்ம பொறுத்து இருந்து தான் பார்க்கணும். இன்னொரு பேச போற நிகழ்ச்சியில இந்த மாதிரி இன்னும் நிறைய விஷயங்களை பத்தி பேசலாம். நன்றி, வணக்கம்.